தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. அதில் விஜய் 18 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. 2026 தேர்தலில் தவெக என்ன மாதிரியான வியூகத்தை அமைக்கப் போகிறது, எப்படி இந்த களத்தை காணப்போகிறது, அவருடைய அந்த பேச்சு அது எதை குறிக்கிறது, அவருடைய அரசியல் முதிர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2026 தேர்தலில் திமுகவா தவெகவா இதுதான் பிரதானமான பேசு பொருளாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார் விஜய்.
பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
திமுகவா தவெகவா அப்படின்னு சொல்வதன் மூலமாக அவர் ஒரு விஷயத்தை கொஞ்சம் அழுத்தமாக உறுதி செய்கிறார். அது என்ன அப்படின்னா, நாங்கள் தனித்துத்தான் போட்டியிடப் போகிறோம். அதுபோக அவருடைய கட்சியிலிருந்து அல்லது கட்சி சார்பாக வந்து நின்று வெளியில் பேசுகிறவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களோடு இணக்கமாக எங்களுடைய தலைவரை, அதாவது தவெக விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு வருகிறவர்களுக்கு வேண்டுமானால் நாங்கள் எங்களுடைய கட்சியில் கூட்டணியில் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ரொம்ப முக்கியமாக, அதாவது விஜய் வைத்த மிக முக்கியமான முழக்கங்களில் ஒன்று ஊழலை ஒழிப்போம், ஊழல் தான் இங்கே தலைவிரித்து ஆடுகிறது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை தான் திமுக அரசின் மீது வைக்கிறார். ஊழல் அதுதான் பிரதானமான எதிரி அப்படின்னு சொன்னால் திமுகவை மட்டும் எதிர்ப்பது அப்படிங்கிறது முடியாது. இங்கே ரெண்டு கட்சிகள், அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக இப்போ ஒரு 4 வருடங்களுக்கு முன்னால் வரை ஆட்சியில் இருந்துவிட்டு கலந்து வந்திருக்கிறது. ஸோ அவர்களுக்கு ஊழலில் ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமே உண்டு. ஜெயலலிதாவை பொறுத்தவரை, மறைந்த ஜெயலலிதாவை பொறுத்தவரை சொத்து குவிப்பு வழக்கில் A1 குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டவர். அதற்காக குற்றம், அவர் இறந்துட்டாரே தவிர ஆனால் அவர் செய்த குற்றங்கள் உண்மையானதுதான் என்று நீதி வழங்கப்பட்டவர். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கட்சியை விட்டுட்டு நீங்கள் ஊழலை தனியாக ஒழிச்சிட முடியாது. அப்போ ஏன் அதிமுக குறித்தவர் அதிகமாக பேசவில்லை, இவ்வளோ நாளும் பேசலை? ஏன் பேசலை அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக தங்கள் பக்கத்தில், அதாவது அதிமுகவோடு கூட்டணி வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற திட்டம் இருக்குது. அப்போது இவர்களுக்கு ஊழலை ஒழிப்பது அப்படிங்கிறதெல்லாம் நோக்கம் இல்லை. ஆள்கிற கட்சி திமுகவாக இருக்கிறது, அதை வீழ்த்தணும். அதை வீழ்த்தணும்னா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும். அந்த அடிப்படையில் ஊழல்னு ஒரு குற்றச்சாட்டை பாஜகவே கொண்டு வருகிறது. அந்த குற்றச்சாட்டுக்கு பின்னால் இவர்கள் வந்து நின்று ஆமாம் கரெக்டு தான் கரெக்டு தான் கூவுறாங்களே தவிர, 1000 கோடி டாஸ்மாக் ஊழல்னு சொல்லுகிற இடியினுடைய அந்த குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இல்லை. அவர்கள்ட்டயே கேஸ் ஃபைல் பண்ற அளவுக்கு கூட கையில் ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கிறது. அதனால இவர் பேசுகிற ஊழல் ஒழிப்பு என்பது முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற வட்டத்துக்குள் தான் இருக்கிறது. சரி, ஆள்கிற கட்சியைத்தானே எதிர்ப்பார்கள், இதுதானே எதிர்கட்சியினுடைய வேலை அப்படின்னு சொன்னோம்னா கரெக்டு தான். நீங்க வைக்கிற அந்த சார்ஜை எல்லோருக்கும் பொதுவாக வையுங்கள் அப்படிங்கிற கேள்வியை மட்டும்தான் நாம வைக்கிறோம். ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, இப்ப முத கொண்டு அதிமுகவை எந்த இடத்துலையும் பெருசா பேசவே இல்லை. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தால் பாஜகவை குறித்து கூட அவர் தெளிவாக உச்சரித்து ஒரு வார்த்தை பேசவே இல்லை. மோடியை ஏன் நீங்க பேசல அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்றேன் அப்படின்னு சொல்லி மோடியை பற்றி மோடிஜி அப்படிங்கிறார். அப்படி சொன்னதோட முடிச்சிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி மறுபடியும் மீண்டும் திமுகவை அட்டாக் பண்றதுல காட்டுகிற அக்கறையை அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக செய்கிற அடாவடித்தனங்களை சுட்டி காட்டவில்லை. அதிமுகவை நீண்ட நாட்களாக தங்களோடு கூட்டணிக்கு, அதிமுகவை தங்களோடு கூட்டணியில் சேர்ப்பதா அல்லது அதிமுகவின் கூட்டணியில் இவர்கள் சேர்வதா அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு வகையில் அவர்கள் சேர்வதற்கு தயாராக இருந்தார்கள், இப்போதும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ அவர்கள் தலைமையில் சேர்வது அப்படின்னு சொன்னா விஜயினுடைய இந்த கனவு இருக்கு இல்லையா, நாங்கள் வருகிறோம், நாங்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம், இது எங்களுக்கான தேர்தல், எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகளை தொடுக்கிற அந்த முதல் நிபந்தனை இருக்கு இல்லையா, அந்த நிபந்தனையை நீங்கள் வைக்க முடியாது. அங்கே எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராவதற்கு, தன்னுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்கு, தான் இழந்த விட்டதை பிடிப்பதற்குத்தான் முயற்சிப்பாரே தவிர விஜயை கொண்டு வந்து முதல்வர் அமைச்சராக்கணும்னு சொல்லி அதிமுக கடுமையாக கிடந்து வேலை செய்யாது. ஒன்று. இன்னொன்று, விஜயை அவர்கள் எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். இவர்கள் சில பேரங்களை எல்லாம் பேசியிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட சீட்டுகளை கேட்டதால், 100க்கும் மேலே எங்களுக்கு சீட்டு வேணும்னு கேட்டதாகவும், பெரிய தொகை பெரிய பணம் இவர்கள்ட்ட அதிமுக கிட்ட பேரம் பேசியதாலும் அவர்கள் மொத்தமாகவே விஜய் கூட்டணியை தள்ளி வைத்திருந்தார். இவர் அதிமுகவுக்கு விஜயோடு கூட்டணி வைப்பதில் இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே இருந்துச்சு. ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் வெறும் இன்ட்ரெஸ்டாக தான் இருந்துச்சே தவிர இவர்கள் பேரம் பேசுவதில் மிக ஓவராக, அதாவது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் ஆதவர்ஜுனாவே ஒரு இடத்துல 40 சீட் அப்படிங்கிற வார்த்தை, 40 சீட் வரை தருவதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள் அப்படின்னு பேசி வச்சுட்டாரு. அப்படி வெளிப்படையாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரே ஒரு வீடியோ போட்டு அதை கடிந்து கொள்ள வேண்டிய தேவை வந்துச்சு. ஸோ அந்த அளவிற்கு இவர்கள் வந்து ஒரு, அதாவது என்னென்னா, ஒரு பேரம் பேசுவதை ரகசியமாக வைத்து கொள்ள வேண்டும்ங்கிற அடிப்படை இது கூட தெரியலை. இப்போ இதையெல்லாம் வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி வரும். இதெல்லாம் சேர்த்து சேர்த்து பார்ப்பாங்க. இவர்களுக்கு அரசியல் தெரிகிறதா? வெறுமனே ஒரு திடீர்னு வர்றாரு, அவருக்கு ஒரு புதிய மாற்றத்தை தருவாருங்கிற எண்ணத்தில் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதெல்லாம் சரி, அரசியல் பண்ணுவதற்குன்னு சில ரகசிய உணர்வுகள் இருக்கு இல்லையா? கூட்டணி ஒப்பந்தம், உள்ள பேசுறது வெளியில் வரக்கூடாது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் வெளியில் வச்சு பேசுகிறாங்கன்னு சொல்னால் இவர்களுடைய கூட்டணி நாம் வந்து நாடலாமா அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு, அதாவது அதிமுகவுக்கு வலுவாக ஏற்பட்டு விட்டது. அதன் விளைவுதான் விஜயை கைவிட்டு விட்டு, விஜயை பற்றி அக்கறை இல்லாமல் நேராக அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அமித்ஷாவை பார்த்துட்டு வந்து அதுவும் 1 மணி நேரம் இல்லை, 2 மணி நேரத்துக்கு மேலாக இருந்து பேசியிருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாட்டினுடைய நலனை பற்றி பேசினோம், அது பேசினோம்னு பட்டவர்த்தனமாக பொய் சொல்லுகிறார் எடப்பாடி பழனிசாமி. பழனிசாமி மட்டுமில்லை, அவர்களுடைய கூட சென்ற மற்ற அமைச்சர்களும் இதே மாதிரி தான் பொய் சொல்லுகிறார்கள். அங்கே முழுக்க முழுக்க நடந்தது கூட்டணி பேரம் தான். கூட்டணிக்கான பேரம் கூட இல்லை, கூட்டணிக்கான ஒப்பந்தம், ஒரு முதல் கட்ட ஒரு அச்சாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி அமைகிறது. அதற்கான முதல் அடையாளம் தான் இவர்கள் வெளியில வந்த உடனேயே தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணி அமையுமானால், அமைந்தவுடன், அது வெற்றி பெற்றவுடன் தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். இங்கே இருக்கக்கூடிய கொள்ளை, இங்கே இருக்கக்கூடிய சாராய பிரச்சனை, இதையெல்லாம் நாங்கள் தீர்த்து விடுவோம் அப்படின்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ட்விட்டு போடுறாரு. அப்போ அதிலே முடிஞ்சு போச்சு இல்லையா? எதற்காக இவர்கள் போனாங்க, என்ன நடந்திருக்கும், என்ன இது அப்படிங்கிறது இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நாம் ஒன்றும் சிறு குழந்தைகள் இல்லை. அப்போது விஜயினுடைய நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, இலவு காத்த கிள்ளை. நாம் வந்து அதிமுகவோடு கூட்டணி அமைக்கலாம்னு இருந்த அந்த கற்பனை உடைந்து போனது. பேர வலிமை அற்று போனது. நீங்கள் வேற யாற்று போய் உங்களுடைய பேர வலிமையை காட்டுவீங்க, சரிங்களா? அப்போ இங்கே அவருடைய அந்த வலுப்போடுகிற ஆற்றல் இருக்கு இல்லையா, அது முடிந்து போனது. இப்போ விஜய் தனி ஆளாக நிற்கிறார். இந்த இடத்துல விஜய் நாங்கள் தனித்து போட்டி அப்படிங்கிற மாதிரி தானே ஆரம்பத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு விஜயோ விஜயின் கட்சிக்காரர்களோ சொல்வதாக இருந்தால் இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, தனித்து போட்டி என்று சொல்வதாக இருந்தால் 234 தொகுதிகளிலும் தனியாக கேண்டிடேட் போடணும். அப்படி கேண்டிடேட் போடுவதற்கு கையில் ஆள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதை பற்றி தான் நான் போன வீடியோவிலே சொன்னேன். இதை சரிகட்டுவதற்காகத்தான் விஜயினுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி நாம் பேசாமல் சீமானோடு இணைந்து விடலாம் அப்படிங்கிற சஜஷனை வச்சு அதற்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறார். அதுதான் போன வீடியோவினுடைய கண்டென்ட் அதுதான். ஆனால் விஜய் அதற்கு ஒத்துக்கொள்வாரா, விஜய் அந்த இடத்தில் ஒன்றாக வந்து இருக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் அந்த வீடியோவில் கடைசியில் சொல்லியிருந்தோம். அப்போ அந்த கூட்டணி உருப்படாது. விஜயை பொறுத்தவரையில் விஜய் மட்டும் இல்லை, சீமான் விஜய் ரெண்டு பேரோட ஈகோவுமே அந்த இடத்தில் அதை ஒத்துக்கொள்ளாது. இதையும் நாம் புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. அப்போது விஜயால் தனித்து தான் நின்றாக வேண்டும். அப்படி தனித்து நிற்பதாக இருந்தால் கேண்டிடேட் வேணும், கட்சியில் கேண்டிடேட் கிடையாது. இப்போ கூட மாவட்ட செயலாளர்கள் போட்ட விவகாரத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு. அதுலேயும் குறிப்பாக விஜயினுடைய உதவியாளராக இருக்கக்கூடியவரினுடைய மகன் சபரிநாதன் அவருக்கு விருகம்பாக்கத்தில் பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் திவிகாக்கில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திச்சு. அதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, 35 வருடங்களுக்கும் மேலாக தலைவர் அவர்களோடு இணைந்து பயணித்தவர் சபரிநாதனுடைய அப்பா, அவர் ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு சொல்றாரு. சபரிநாதனுடைய அப்பா 35 வருடங்களாக விஜயோடு இணைந்து பயணித்தவர்னா எந்த அடிப்படையில் இணைந்து பயணித்தவர்? திரைப்படங்கள்ல ஏதாவது முக்கியமான இடத்துல இருந்து அவருக்கு ஆலோசனை சொன்னாரா அல்லது வேற எதுக்காக இருந்தாரா அப்படின்னா பார்த்தீங்கன்னா, சபரிநாதனுடைய தந்தையார் விஜய்க்கு கார் ஓட்டுற டிரைவராக 35 வருடங்கள் பல வருடங்கள் அவரோட இருந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ ஒரு ஆலோசனை சொல்கிற இடத்துலையோ எங்கேயோ இல்லை. ஒரு அதுக்காக இப்போ நம்ம ஒரு கார் டிரைவருடைய மகன் அந்த இடத்துக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா வரலாம். ஆனால் கார் ஓட்டுகிற மகன் விஜயினுடைய அந்த கட்சியில் அல்லது அவருடைய அமைப்பில் என்ன பங்களிப்பை ஆற்றினார், இந்த கேள்வியை நாம கேட்க வேண்டியது. கூட டிரைவரா பக்கத்தில் அல்லது முன் சீட்டில் உட்கார்ந்து வண்டியை ஓட்டிட்டு வந்தாருங்கிறதுக்காக அவர் மகனுக்கு பொறுப்பு கொடுக்கிறார்கள் என்றால் அங்கே பொறுப்புகளை பெறுவதற்கு முதல்ல எவ்வளவு பற்றாக்குறை இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, தகுதியான ஆட்களை தேர்ந்தெடுப்பதில் கூட இவர்கள் தவற விடுகிறார்கள். முழுக்க புஸ்ஸி ஆனந்தினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸில் தான் செயல்படுதே தவிர தங்களுக்கு அதை தனக்கு வாட்டமாக இருக்கிற ஆட்களைத்தான் புஸ்ஸி ஆனந்த் நியமிக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்போ கணக்குப்படி பார்த்தோம்னா கட்சி புஸ்ஸி ஆனந்த் கட்சியாக மாறிடும். விஜய் இதெல்லாம் வந்து அதாவது ஒரு பெரிய அக்கறை உடையவராக இருக்கிறாரான்னு பார்த்தோம்னா இல்லவே இல்லை. அப்போ ஒட்டு மொத்தத்தில் விஜய் திமுக தான் எங்களுடைய முதல் எதிரி, அதை வீழ்த்துவது தான் எங்களுடைய லட்சியம்னு சொல்றாரு. நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சின்னு சொல்றாரு. ஆனால் அதை வீழ்த்துவதற்கு 234 தொகுதியிலையும் ஆள் நிறுத்த முடியாது. இப்போ இவருக்கு 6-7% வாக்கு கிடைக்கும்னா கூட அத்தனை தொகுதியிலையும் ஆள் நிறுத்தினா தானே கிடைக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லை.
இன்னொன்று, ஒரு கூட்டணி கட்சி ஏற்கனவே அனுபவம் பெற்ற கட்சியோடு நீங்கள் சேர்ந்து நின்னீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண நிதி உதவி செய்வார்கள். தேர்தலை சந்திக்கும் போது பெரும் பணம் தேவைப்படும். ஒரு தொகுதிக்கு சில பல கோடிகள் தேவைப்படும். அவ்வளவு பணத்தையும் இறக்கி வேலை செய்கிற அளவிற்கு விஜய் தயாராக இருப்பாரா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெட்டியை பணத்தை வாங்கி வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் வைத்து கொண்டு ப்ரொடியூசர் கொடுப்பாரு, பணத்தை வாங்கி பழக்கப்பட்ட ஒரு நடிகருக்கு இருக்கிற பணத்தை எல்லாம் அள்ளி விதைத்து அதிலிருந்து வருகிற பணத்தை இதை வைத்து தன்னுடைய வாக்குகளை வைத்து தன்னுடைய பேர வலிமையை கூட்டிக் கொள்வது என்பது இவருக்கு சாத்தியப்படுமா? அதுக்கு அப்புறமா 5 வருஷம் காத்திருக்கணும், இல்லைன்னா அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வரையிலும் இவர் காத்திருக்கணும் தன்னுடைய வலுவை காண்பித்து விட்டு, பாருங்க நான் இதெல்லாம் இவ்வளவு பேர் ஜெயிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு காத்திருக்கணும். இப்போ இந்த அரசியலையெல்லாம் செய்கிறதுக்கு விஜய் தயாராக இருக்கிறாரா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. அவர் பேசினது, இந்த மேடையில் பேசியதெல்லாமே ஒரு திரைப்படத்துக்கான வசனம் மாதிரியே இருக்குது. இன்னைக்கு விஜய் இருக்கிற நிலைமை என்பது திரிசங்கு சொர்க்கம்தான். அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் வர முடியாது, அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் விஜய் இருக்கிறார். அதைத்தான் அவருடைய மேடை பேச்சும் காட்டுகிறது, வரவிருக்கிற எலெக்ஷனும் காட்டுகிறது.